PGTRB Unit 1 நியூ சிலபஸ். Brain drain, intellectual migration. ஒரு நாட்டில் படித்துவிட்டு வேறு நாட்டிற்கு சென்று வேலை பார்ப்பது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? அறிவு புலம்பெயர்தல் அல்லது மூளை வடிகால், பிரெயின் ட்ரெயின், இன்டலெக்சுவல் மிக்ரேஷன். கீழ்கண்ட கூற்று எதனை உணர்த்துகிறது? சரியான வாழ்க்கை தரம் இன்மை, போதிய ஊதியமின்மை, இந்த நாட்டை விட சில நாடுகளில் பயனுள்ள திட்டங்கள் முறைகள், சரியான பாதுகாப்பின்மை, ஆராய்ச்சி செய்வதில் போதிய வசதி இல்லாமை, பிற நாடுகளில் ஆராய்ச்சிக்கு அதிக வாய்ப்புகள் வழங்கப்படுதல் மற்றும் இந்த நாட்டை விட பிற நாடுகளில் கல்விக்கு முக்கியத்துவம் மற்றும் சிறந்த கல்வி வாய்ப்புகள் போன்றவை புலம்பெயர்தலுக்கு காரணமாகும். அறிவு புலம்பெயர்தல் மூலம் ஏற்படும் விளைவுகள் என்ன? இதன் மூலம் இந்த நாட்டிற்கு இழப்பு ஏற்படுகிறது, வருமானம் குறைகிறது. ஒருவர் பிறந்த நாட்டை விட்டு வேறு நாட்டிற்கு செல்வதன் மூலம் மனித வளம் குறைகிறது, புதுமை கண்டுபிடிப்புகள் போன்றவை குறைகின்றன. Commissions and committees in education. கல்வி குழுக்கள் எத்தனை வகைகளாக பிரிக்கப்பட்டுள்ளது? அவை யாவை? கல்வி குழுக்கள் இரண்டு வகைகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. சுதந்திரத்திற்கு முன்பு உள்ள கல்விக்குழுக்கள், சுதந்திரத்திற்கு பின்பு உள்ள கல்விக்குழுக்கள். சிம்லா கல்வி மாநாடு எப்போது நடைபெற்றது? 1901. ஆங்கிலேயர் முக்கியமான துறைகளை தன் வசப்படுத்தி கொண்டு ஆரம்ப கல்வித்துறையை இந்தியாவிடம் கொடுத்த ஆண்டு எது? 1921. ஹார்டோக் கல்வி குழு எப்போது கொண்டு வரப்பட்டது? 1929. 1854ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட அறிக்கை எது? 1854ஆம் ஆண்டில் பிரித்தானி கிழக்கிந்திய நிறுவனத்தின் கட்டுப்பாட்டு வாரியத்தின் தலைவராக இருந்த சர் சார்லஸ் வுட் என்பவரால் கொண்டு வரப்பட்ட அறிக்கை வுட்ஸ் அனுப்புகை, வுட்ஸ் டிஸ்பேட்ச் என அழைக்கப்படுகிறது. Indian Universities Commission எப்போது ஏற்படுத்தப்பட்டது? 1902. இந்திய கல்வி வளர்ச்சியில் மிகப்பெரிய திருப்பு முனையை ஏற்படுத்திய அறிக்கை எது? 1854ஆம் ஆண்டில் வுட்ஸ் அறிக்கை. இந்திய கல்விக்குழு என்று அழைக்கப்படும் குழு எது? அது எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது? இந்தியாவின் முதல் கல்வி ஆணையம் 1882ஆம் ஆண்டு ஹண்டர் கமிஷன் ஆகும். உங்களுக்கான கேள்விகள். உயர்கல்வித்துறையில் தமிழ்நாடு தற்போது எந்த இடத்தில் உள்ளது?
முறைசாரா கல்வி மூலம் ஒரு நிமிடத்திற்கு எத்தனை சொற்கள் படிக்க வழிவகை செய்யப்படுகிறது? இந்த இரண்டு கேள்விகளுக்கும் உங்களின் பதில்களை கருத்து பெட்டியில் தெரிவிக்கவும். நன்றி.